ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்னைக்கான பதிவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட காட்டில் வந்துட்டு ரொம்ப நாளாக தக்காளி வந்துட்டு இருந்ததுங்க. தக்காளியுமே வந்துட்டு ஓரளவு எல்லாமே வந்துட்டு அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஒரு வெள்ளாமை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும் போது தான் வந்துட்டு திடீர்னு கார்த்திகை மாதமாக இருக்கவும் வந்துட்டு கடலக்காய் போட்டால் வந்துட்டு நல்லா வரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, கடலக்காவை ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்துட்டு கடலக்காய் போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்துட்டு காட்டை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டு க்ளீன் பண்ண வந்துட்டோம். க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்களை வந்துட்டு கூப்பிட்டுருந்தவங்க யாருமே வந்துட்டு அவங்கவுங்க காட்டில் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால வந்துட்டு வராத போயிட்டாங்க. அதனால வந்துட்டு நம்மளே வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு பண்ணலாம், அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஆளுங்க வர வர அப்படியே வந்துட்டு வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தொடங்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன வேலை பண்ணேன் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு டொயின் கட் பண்ணுறதுங்க. டொயின் கட் பண்ணுறது வந்துட்டு எவ்வளோ நேரம் ஆணுச்சு அப்படின்னா வந்துட்டு இந்தாண்ட சைடு 2 மணி நேரம், அந்தாண்ட சைடு 2 மணி நேரம், மொத்தம் 4 மணி நேரத்தில் வந்துட்டு 2.25 ஏக்கரை காடு பூராவுமே வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு தக்காளி செடிகள் இருக்கிற ட்வைன் எல்லாத்தையுமே வந்துட்டு அறுத்துட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஒரு வேலை அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த கோல்கள் எல்லாத்தையுமே எடுத்து வந்துட்டு உட்டை போடணுங்க. உட்டை போடுறதெல்லாம் வந்துட்டு நம்மளால் ஆற காரியம் இல்லை, நம்மளே வந்துட்டு எல்லா வேலையுமே வந்துட்டு பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஆட்கள் நாளைக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு எப்படியுமே வந்துட்டு காட்டுக்கு எப்பயும் வர ஆட்களை வச்சு எல்லாம் எடுத்து போட முடியாதுங்க. ஏன்னா வந்துட்டு ஆம்பளைங்க 4 பேர் வந்தாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரே நாள்லேயே வந்துட்டு எடுத்து போட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு அவங்களையே வந்துட்டு 4 பேர்த்து விட்டு சுத்தமாக வந்துட்டு எடுத்து போட்டுட்டாங்க. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு எடுத்து நல்லா பற்ற வச்சுட்டாங்க. அந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு அப்படியே அப்படியே வந்துட்டு ஒட்டொட்டையாக போட்டுட்டு போயிருக்காங்க. அது வந்துட்டு நாளைக்கு கட்டி போட்டுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இதையுமே வந்துட்டு கூலி கணக்கிலலாம் வந்துட்டு தரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்துட்டு எல்லாம் வந்துட்டு இதுக்கு குத்தகை கூட்டுற மாதிரி அப்படியே வந்துட்டு விட்டுட்டாங்க. மொத்தமாக விலை பேசி அவங்க வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு எடுத்து போட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் நாளைக்கு வந்தாலுமே வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் வேலை தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்மளோட காட்டில் என்ன வேலை இருக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த செடிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பிடுங்கி நல்லா ஒட்டையாக போட்டு அறுத்து எல்லாமே வந்துட்டு எரி விடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்துட்டு காட்டை ஓட்டவே முடியும். இது அப்படியே வந்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னாலுமே வந்துட்டு ரொட்டேட்டரில் சிக்கிக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்துட்டு க்ளீனாக வந்துட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு நல்லது. அதே மாதிரி வந்துட்டு ஒரு 10 ஆட்களை வச்சு எல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். மொத்தம் இதுவுமே வந்துட்டு 2 நாள் ஆச்சுங்க. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு மத்தியானத்துக்குள்ளே பண்ணி முடிச்சுட்டாங்க. மத்தியானம் வரைக்கும் தான் வந்துட்டு வேலை அப்படிங்கிறதுனால வந்துட்டு 2 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. மத்தியானம் வரைக்கும் இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு முழுசாக எடுத்து முடிச்சுட்டாங்க. அந்தாண்டியுமே வந்துட்டு கால்வாசி வெட்டிட்டாங்க. அடுத்த நாள் வந்துட்டு என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னா வந்துட்டு அந்தாண்ட சைடு கொஞ்சம் விட்டுட்டாங்க. அதையுமே வந்துட்டு கொஞ்சம் பிடுங்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாமே வந்துட்டு ஒட்ட வச்சிட்றது தான் அவங்களுக்கு வேலை. இதுவுமே வந்துட்டு 2 நாள் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழித்து எல்லாம் எடுத்து ஒட்ட ஒட்டையாக போட்டதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக மழை வர ஆரம்பிச்சிக்கிச்சு. எப்பயுமே நம்ம காட்டுக்கு ஆட்கள் வந்தாங்க அப்படின்னாவே வந்துட்டு கரெக்டாக மழை வந்துடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் இந்த மழைக்கு தெரியுதோ என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்பயுமே வந்துட்டு பூண்டு பிடுங்கும் போது சரியான மழை வந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக வந்துட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்தோடனே வந்துட்டு பேஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தினமுமே வந்துட்டு பேஞ்சிட்டு தான் போகும். அப்போ ஓரளவு கனமாக வந்துச்சு. இப்போ எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் சாதாரணமாக வந்ததுனால மறுபடியுமே வந்துட்டு கொஞ்சம் வேலையை வந்துட்டு அப்படியே தொடங்கிட்டோம். இது விட்டுட்டாலுமே வந்துட்டு அடுத்ததாக வேலையே ஆகாது. நாளைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வரவே மாட்டாங்க. மறுபடியும் நாளைக்கு மழை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அவங்க வரமாட்டாங்க. சரி, மழையோட மழை சூட்டோட சூட்டு எல்லாம் வந்துட்டு முடிச்சுட்டுறணும் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்துட்டு ஆட்களை வச்சு அப்படியே வந்துட்டு எடுத்து போட்டாச்சு. ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால எல்லா வேலையுமே வந்துட்டு முடிச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிறதுனால சூட்டோட சூட்டு வேலை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து அப்படி அப்படியே வந்துட்டு ஒட்டையாக போட்டு வச்சாச்சு. இந்த ப்ராசஸுமே வந்துட்டு 2 நாள் நடந்துச்சுங்க. 10 10 பேர் வந்துட்டு 10 ஆட்கள் வந்திருந்தாங்க. மத்தியான வேலை தான். பொழுதுனிக்கும் வச்சுருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு பொழுதுனிக்கும் எடுத்து போட்டிருந்தா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தமாக எடுத்து போட்டுடலாம் காடு பூரா. இவங்க வந்துட்டு அரை நாள் தான் வந்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால அரை நாள் வந்துட்டு இது எடுத்து போட்டாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரே நாள்லேயே பண்ணது. காலையில் வந்துட்டு ஒரு 9 மணி பக்கமாக வந்து இவங்க கரெக்டாக வந்துட்டு 1:30 பக்கமாக வந்துட்டு போயிடுவாங்க. இதுக்குள்ளேயே வந்துட்டு இந்த காடு பூரா முக்கால்வாசி எடுத்து போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அடுத்த நாள் வந்துட்டு கால்வாசி பாகம் வந்துட்டு அறுக்காமல் இருந்தது. அதையுமே வந்துட்டு அறுத்து அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஒட்ட ஒட்டையாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு பட்டறை போட்டு ப்ளூ கலர் படதா போட்டு மூடி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஆட்கள் வந்தால் வந்துட்டு நல்லா வேலை செய்கிறாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்துட்டு நம்ம கூலிக்கு வந்துட்டு வச்சோம் அப்படின்னாவுமே வந்துட்டு மெதுவாக வேலை நடக்குது. அதே மாதிரி வந்துட்டு சீக்கிரமாகவுமே வந்துட்டு எடுத்தும் வைக்கிறதில்ல. அதே மாதிரி கூலியுமே வந்துட்டு அதிகமாக ஆகும். இது வந்துட்டு ஒரு 2000 ரூபா போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால இது சீக்கிரமாக வேலை ஆயிரும் அப்படிங்கிறதுனால எல்லா வேலையுமே வந்துட்டு சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு அடுத்த நாள் நம்மளுக்கு என்ன வேலை அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி காலையிலேயே வந்துட்டு டிராக்டரி வரதா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆட்களுமே வந்துட்டு கூப்பிட்ருந்தோம், யாருமே வந்துட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி வந்துட்டு நேற்றுமே வந்துட்டு மழை பெஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு காடு இந்த டைமில் தான் வந்துட்டு ஓட்டினா நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால வந்துட்டு நானும் எங்கள் அண்ணனும் வந்துட்டு காட்டுக்கு போயிட்டோம். எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு விட்டுட்டு போயிருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு சொட்டு நீர் பாசன பைப்புங்க. எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு பக்கத்தில் இருந்து இழுத்துட்டு இழுத்துட்டு போனோம். ரெண்டு ரெண்டு பைப்பாக வந்துட்டு இழுத்துட்டு போனோம். எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுங்க. அப்போல்லாம் வந்துட்டு ஒரே கொத்து போட்டதுனால தக்காளிக்கு எடுக்கவே முடியல. எல்லாமே வந்துட்டு மண்ணுக்குள்ளே பதிஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு எடுத்து போடுறதுக்குள்ளே போதும் போதும்னுட்டு ஆயிடுச்சு. ஒரு வழியாக வந்துட்டு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு கஷ்டப்பட்டு எடுத்து போட்டுட்டோம். காலையில் ஒரு 8 மணி பக்கமாகவே வந்துட்டோம். நல்லா வந்துட்டு வெயில் அடிக்காத மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக வந்துட்டு ஒரு 9-10 மணி கரெக்டாக வந்துட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிக்கிச்சிங்க. இந்தாண்ட சைடு வந்துட்டு வந்துட்டோம். கோணப்புளியங்காய் மரம் வர வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை நடந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து ஸ்லோவாக தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு பைப்பாக வந்துட்டு இழுத்தா வேலையாகாது அப்படிங்கிறதுனால வந்துட்டு 4 4 பைப்பாக வந்துட்டு ரெண்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு பைப்பு ரெண்டு ரெண்டு ஆளுங்க இழுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு 4 பைப்பும் வந்துட்டு 2 ஆளுங்களே பிடிச்சி அப்படியே வந்துட்டு இழுத்துட்டு இருந்தோம். மொத்தமாக எல்லாமே வந்துட்டு இழுத்து முடிச்சாச்சுங்க. இதுக்கு வந்துட்டு கூலி ஆட்களை கூப்பிட்டுருந்தாலுமே வந்துட்டு அவங்க பொறுமையாக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு கூலியுமே வந்துட்டு கொடுத்துருக்கணும். நம்ம வந்துட்டு காலேஜ் லீவாக இருக்கும் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு நம்மளுக்கு இப்போ செமஸ்டர் லீவ் விட்டுட்டாங்க. அதனாலேயே வந்துட்டு காட்டில் வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு காட்டுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி கீரை முள் எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் எப்படி அறுவடை பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டிருப்பேன். எப்படியெல்லாம் வந்துட்டு செம கட்டி எடுத்துகிட்டு போனோம் அப்படிங்கிறது. அப்பயுமே வந்துட்டு அதில் இருக்கிற பூ எல்லாமே வந்துட்டு உளுந்து அதில் இருக்கிற விதை எல்லாமே வந்துட்டு உளுந்து மறுபடியுமே வந்துட்டு கீரை முள் அதிகமாக வந்துட்டு முளைக்க ஆரம்பிச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்துட்டு நம்ம தக்காளி விட்டுருந்தோம் அப்படின்னாலுமே வந்துட்டு கீரை முள் வந்துட்டு மறுபடியும் வந்திருக்கும். அதே மாதிரி வந்துட்டு தக்காளியுமே வந்துட்டு அதிகமாக புள்ளி உழுவ ஆரம்பிச்சிக்கிச்சு. சரி இது பார்த்தா வந்துட்டு ஆகாது அப்படிங்கிறதுனால வந்துட்டு காடு ஓட்டி ஏதோ ஒரு வேறு வெள்ளாமை பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு இந்த ஒரு வேலையை வந்துட்டு நாங்கள் தொடங்கிட்டோம். இதுவுமே வந்துட்டு ஒரு மத்தியானம் வரைக்குமே வந்துட்டு ஆணிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாக இருக்குமே வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிட்டோம் நம்ம காடு அப்படிங்கிறதுனால. இதே ஆட்களை வச்சு பண்ணியிருந்தோம் அப்படின்னாலுமே வந்துட்டு கொஞ்சம் லேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவங்களால இழுக்கவுமே வந்துட்டு முடிஞ்சிருக்காது. ஏன்னா வந்துட்டு மழை வந்தே வந்துட்டு 2 நாளைக்கு மேலே ஆச்சு. அப்போ வந்துட்டு செடியெல்லாம் வந்துட்டு வெட்டும்போது தான் வந்துட்டு மழையே வந்துட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 நாளாக வந்துட்டு மழையே வந்துட்டு வர காணோம். அதே மாதிரி வந்துட்டு அவங்களால இழுக்கவுமே வந்துட்டு முடிஞ்சிருக்காது. ஏன்னா வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு பைப்பெல்லாம் வந்துட்டு மண்ணுக்குள்ளே புதஞ்சி கிடந்துச்சு. அதே வந்துட்டு நாங்கள் அங்கங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டு தான் போய் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டு இந்த தளவுலேருந்து அந்த தளவுக்கு வந்துட்டு வரத்துக்குள்ளேயே வந்துட்டு அரை பொழுது ஆயிரும். ஏன்னா வந்துட்டு சீக்கிரமாக நடந்துமே வந்துட்டு வரமாட்டாங்க. நம்மளா இருக்கும் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்துட்டு நடந்து வந்து சீக்கிரமாக வந்துட்டு வேலையுமே வந்துட்டு முடிச்சாச்சு. நான் இந்தாண்ட சைடு போகிறது எல்லாமே வந்துட்டு அங்கங்கே பைப்பு வந்துட்டு இழுத்துட்டு இருக்கும்போது எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி அப்படியே வந்துட்டு எடுத்து விட்டுக்கிட்டே வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். அதே மாதிரி வந்துட்டு டிராக்டர் வேறு வரதா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவன் வந்துட்டு அந்தாண்ட கொஞ்சம் ஓரமாக போடாமல் இந்தாண்ட சைடு காட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தான். நம்ம வந்துட்டு அப்படியே சுருக்கி சுருக்கி உள்ளாரையே வந்துட்டு போட்டுட்டு அப்படியே வந்துட்டு பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு அப்படி அப்படியே வந்துட்டு சுருக்கிட்டு சுருக்கிட்டு உள்ளாரையே வந்துட்டு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வந்துட்டு சீக்கிரமாக போட்டு முடிச்சிட்டோம்.
அதே மாதிரி வந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்துட்டு டிராக்டரி வரதா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கிறது தெரியல. நம்ம வந்துட்டு ஒரு 2 மணி போல் வந்துட்டு முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு நினைக்கிறேன். நான் வந்துட்டு காலையில் 8 மணி பக்கமாகவே வந்துட்டு வந்திருந்தோம். இதுவுமே வந்துட்டு ஒரு அரை பொழுதே ஆயிடுச்சிங்க. நாங்கள் 2 பேரும் வந்துட்டு வரவுமே வந்துட்டு இதே வந்துட்டு ஆட்களை வச்சுருந்தாலுமே வந்துட்டு அவங்க ஒரு பொழுது வரைக்குமே வந்துட்டு இழுத்துருப்பாங்க. ஏன்னா சீக்கிரமாகவுமே வந்துட்டு இழுத்துருக்க முடியாது. நம்மளாக இருக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு இழுத்து முடிச்சிட்டோம். ஒரு வழியாக வந்துட்டு எல்லா வேலையுமே வந்துட்டு முடிச்சாச்சுங்க. ஒரு 4-5 மணி நேரம் வந்து கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக வந்துட்டு எல்லா வேலையுமே வந்துட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு நம்ம முடிக்க முடிக்க வந்துட்டு டிராக்டரியுமே வந்துட்டு வந்துருச்சுங்க. எல்லாம் வந்துட்டு பாருங்க, இப்போ தான் வந்துட்டு ஓட்ட ஓட்ட எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது வீடியோவில் வந்துட்டு கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியல. அங்கே வந்துட்டு ஓட்டுறப்ப பார்க்க எவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு காடுமே வந்துட்டு. கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஓட்டிட்டாங்கங்க. கொஞ்ச நேரம் அப்படிங்கிறது ரொம்ப நேரமே வந்துட்டு ஆச்சு. ஒரு 6 மணி நேரம் பக்கமாக வந்துட்டு காடு பூராத்தையுமே வந்துட்டு ஓட்டினாங்க. இந்த ஒரு கட்டுவாயுமே வந்துட்டு ஓட்டினாங்க. அந்தாண்ட கட்டுவாய், கீழ் கட்டுவாயுமே வந்துட்டு வாழைக்காத்தோப்பு கட்டுவாயுமே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஓட்டி முடித்தாங்க. அடுத்த நாள் வந்துட்டு என்ன வேலை அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு எரு எல்லாமே வந்துட்டு பண்ணையில் கோழி விட்டுருந்ததுனால எடுத்துகிட்டு வந்து கொட்டியிருந்தாங்க. அது எல்லாமே வந்துட்டு 2 ஆட்கள் வந்திருந்தாங்கங்க. 2 அக்காங்க தான் வந்துட்டு வந்திருந்தாங்க. அவங்களுமே வந்துட்டு அரவாசி காடுக்கு கொட்டி முடிச்சிட்டாங்கங்க. அரவாசி காட்டுக்கு வந்துட்டு எருவு பத்தாமல் போயிடுச்சு. நம்ம 3 பண்ண எருவுமே வந்துட்டு அரவாசி காட்டுக்கு தான் வந்துட்டு பத்து இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு விரைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். நம்மளாக இருக்குமே வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் விரைச்சிருப்போம். அவங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துட்டு விரைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்துலையும் விரைச்சிட்டாங்க. அந்த காலடி தடம் தாங்க இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு இல்லாத மாதிரி இருக்கும். எல்லாமே வந்துட்டு கால் வச்சு மிதிச்சதுனால எல்லாமே வந்துட்டு அப்படி வீடியோவில் தெரியாமல் இருக்குது. ஆனால் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு கரெக்டாக ஒரே மாதிரி விரைச்சிருக்காங்க. எதுவுமே வந்துட்டு அதிகமாகவும் விரைக்கல, எதுவுமே வந்துட்டு கம்மியாகவும் விரைக்கல. கரெக்டாக வந்துட்டு விரைச்சிருக்காங்க. இவங்க வந்துட்டு எத்தனையோ வருஷம் வந்துட்டு இந்த வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு பண்ணைகளை லோடு போட்டு காட்டு காட்டுக்காக வந்துட்டு இறக்கும் அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. காடு காடாக வந்துட்டு நாங்களே குத்தகைக்கு பிடிச்சி அப்படியே வந்துட்டு விரைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நல்லா வந்துட்டு விரைச்சிருந்தாங்கங்க. அவ்வளோதாங்க. நம்மளோட காட்டில் வந்துட்டு ஒரு வாரமாக வந்துட்டு என்னென்ன வேலைகள் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத வந்துட்டு லைன் பை லைனாக வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் வந்துட்டு காட்டியிருப்பேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் வந்துட்டு இந்த ஒரு வேலை வந்துட்டு நல்லா தீவிரமாக வந்துட்டு நம்மளோட காட்டில் வந்துட்டு நடந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோதாங்க நண்பர்களே, இன்றைக்கான பதிவு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே வந்துட்டு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடிக்கும். மீண்டும் முன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.